அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் கோலியனூர் கூட்ரோடு, Villupuram Nagapattinam highway N H forty five A மேலே போடப்பட்டிருக்குள்ள பாலம் ஆகிய பணிகளெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நமக்கு முன்னாடி ஒரு டாடா ஏஸ் போதுங்களா, அதில் வந்து பிஸ்வேல்டுன்னு ஒரு வாட்டர் கம்பெனியோட தண்ணி ஏற்றிட்டு போயிட்டுறாங்க. இது வந்து எல்லா பகுதியிலுமே கிடைக்கிதுங்க. அந்த வாட்டர் பிளான்ட் இங்கே தான் இருந்துச்சு, இப்போ தான் பார்த்தோம். அங்கே பாருங்கள், கம்பீரமாக Villupuram Nagapattinam N H forty five A நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சியை கிராஸ் பண்ணி போகுது பாருங்கள். மேலே பிரிட்ஜு போகுதுங்களே, அதான் வந்து Villupuram Nagapattinam N H forty five A. நமக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த ரோடு பற்றி வீடியோஸ்லாம் எடுப்போம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க பாலம். கீழே வந்து N H forty five C, N H thirty six, மேலே வந்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ஏ. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து இந்த பகுதியெல்லாம் வந்து ஓரளவு வேலை நடந்திருக்குங்க. வேலை டெவலப் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் வந்து இதை எடுக்கிற கம்பெனிக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த Villupuram Nagapattinam N H forty five ஏவோட அப்டேட்லாம் வந்து நம்ம நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அது வந்து எடுப்போம், எடுத்து ஒன்று ஒன்றா போடுவோம். இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சி வந்து முடிவடைஞ்சிருச்சுன்னா அடுத்தடுத்த ஹைவேஸ்லாம் எது எதெல்லாம் நமக்கு கிட்ட இருக்குங்களோ அதெல்லாம் முடிஞ்ச அளவு எடுப்போம். தூரமாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு எடுக்க ட்ரை பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ரோடுகள் வந்து டெவலப் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே அடிக்கிற வெயிலுக்கு வந்து அங்கே வளர்ந்த செடிகள்லாம் அப்படியே வந்து கருகி போயிருக்கு பாருங்கள். குருவி படம் பார்த்துருப்பீங்கள்ல, அதில் ஒரு ஏரியா காட்டுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா இங்கெல்லாம் வந்து அடுத்த மழை வந்தால் தான் நல்லா செழிப்பாக இருக்குங்க. குடிநீருக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர்லாம் இங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம வந்து போன வீடியோவில் தென்பெண்ணை ஆறு பார்த்தோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆறு எதுவுமே வரல. இப்போ வந்து கோலியனூர் கூட்ரோடு வரப்போகுது. கோலியனூர் கூட்ரோடு வந்து இன்னும் வந்து ரெண்டு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடும். அது வந்துருச்சுனாலே அங்கே நாலு ரோடு பிரியும், உங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரி, விழுப்புரம், நேராக போனால் விக்கிரவாண்டி போய் அந்த G S T road N H forty five அதை போய் பிடிச்சிரும். இந்த பக்கம் கும்பகோணம் தஞ்சாவூர் ரோடு.
இந்த ரோடு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சாலைங்க. இதை வந்து யாருமே வந்து இந்த ரோடை போடுறதுக்கு வந்து இவ்வளோ எழுபத்தஞ்சி வருஷமாக முன் வரல. இப்போ தான் வந்து ஸ்டெப் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி வேலைகள் வந்து இதாகுதுன்னு. சேத்தியாத்தோப்பு வரைக்கும் வேலைகள் வந்து இந்த வருட இறுதிக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். சாலையை வந்து பிரம்மாண்டமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க வந்து நம்ம பழைய வீடியோக்கள்லாம் போய் பாருங்கள். இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் சாதாரணமாகவே போட்ட மாதிரி இருக்குங்க. அங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே வந்து அதே ஒர்க்கை வந்து கொஞ்சம் சாதாரணமாக பண்ண மாதிரி இருக்குது. எப்படியோ ஒர்க்குகள் முடிஞ்சால் சரி. முடிஞ்சு இந்த சாலையில் வந்து நம்ம பயணம் செய்கிற வாய்ப்புகளை வந்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எலெக்ஷன்லாம் வேறு முடிஞ்சிருச்சு. புது எம்பிக்கெல்லாம் வருவாங்க. புது எம்பிக்கெல்லாம் போய் நாடாளுமன்றத்தில் போய் இந்த சாலையை வந்து விரைவாக முடிக்கிறதுக்கு அழுத்தம் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்து மிக விரைவாக இந்த மீதி உள்ள சாலையை போட்டுட்டாங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கும்பகோணம் தஞ்சாவூர் வந்து சென்னை போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆகுது. இந்த ரோடு முடிச்சிட்டாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பாக பயண நேரம் குறையுங்க. ஏன்னா வந்து இந்த நூற்றம்பது கிலோமீட்டர் விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் கும்பகோணம் இதே வந்து நாலு மணி நேரம் ஆகிடுது. இதை வந்து இந்த ரோடை வந்து இப்போ சிறப்பாக போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ரெண்டரை மணி நேரத்தில் வந்துடலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட குறையும். அது அதனால தான் இந்த பகுதி மக்கள்லாம் வந்து இதை பெரிதும் எதிர்பார்க்குறாங்க. மேலும் இது ஈசிஆர் வரைக்குமே இதாங்க மிக முக்கியமான சாலைங்க. பட்டுக்கோட்டை பகுதி, மன்னார்குடி எல்லாத்துக்குமே முக்கியமான சாலை தான். அதனால தான் வந்து இந்த சாலை பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட கோலியனூர் கூட்ரோடு வந்து நெருங்கிட்டோம். இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் டெவலப் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. இந்த நெடுஞ்சாலைகள் வந்து மெயினாக வந்து லாரி டிரைவர்கள் சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ரோடோட ஒர்க்கு வந்து இப்போ தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து ஒரு ஐந்து வருடமாக போய்கிட்டுருக்கு. இங்கே வந்து வேலைகளை நிப்பாட்டிட்டாங்க. அதனால தான் வந்து நமக்கு இப்படி இருக்குது. இதை ரீடெண்டர் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், ரயில்வே ட்ராக் வருது பார்த்தீங்களா? ரயில்வே கேட் வருது பாருங்கள். இந்த ரயில்வே கேட் வந்துருச்சுனாலே கோலியனூர் கூட்டு ரோடு வந்துருச்சுன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடணும். அதுக்கான பாலத்து பணி பக்கத்தில் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சாதாரணமாக இருக்குது பாருங்கள். அந்த வேலையெல்லாம் முடியணும். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.